Hi, welcome to Sherin's Kitchen. வழக்கம் போல் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு தான், இட்லி தான் பண்ண போகிறோம். என்ன அக்கா அடிக்கடி இட்லி பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இட்லி ஒன்றும் ரொம்ப பெரிய ஸ்பெஷல் கிடையாது. ஆனால் அதுக்கு செய்கிற பார்த்தீங்களா சைடிஷ், அதுதான் இருக்கிறதுலே சூப்பரான ஒரு விஷயம். சைடிஷ் விதவிதமாக நம்ம பண்ணுவோம். அதில் இந்த சைடிஷும் இந்த ஒரு குருமாவும் ஒன்று, தக்காளி குருமா என்னோட ஸ்டைலில் சூப்பராக ஒன்று பண்ண போகிறோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன் எந்த மாதிரி நீங்கள் இதை ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாமே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன தேங்காயில் ஒரு கால் முடி தேங்காய் எடுத்திருக்கேன். கால் முடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு நீங்கள் முழுசாக எடுத்தீங்கன்னா ஒரு ஆறு ஒரு அஞ்சு போல் எடுத்துக்கோங்க. நான் இது குருணையாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம். இதுதான் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். நம்ம செய்ய போகிற குருமாவோட ஹைலைட் இவங்க மட்டும்தான். இவங்களை போ வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து சூப்பரான ஒரு குருமா பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். தனித்தனியாலாம் அரைக்க தேவையில்லை. மஞ்சத்தூள் முதல் கொண்டு இதுலேயே போட்டேன். இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி ஒரு பக்கம் ஊற்றிட்டோம்னா நமக்கு அப்படியே குழம்பு தாளிக்கிறதுக்கு இட்லி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இட்லி மாவு வந்து நம்ம சேனலில் நிறைய உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், வீடியோவாகவும் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே ரெண்டு பெரிய ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே ஒரு நாலு தக்காளி, உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சொல்லி அந்த பேஸ்ட்டை சேர்த்து தண்ணி ஊற்றிடுவோம். நல்லா தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், எல்லாம் கலந்தாச்சு. உப்பு சரி பார்த்து உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அதை வேக விட்டுறலாம். இட்லியும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே ரெடி ஆயிரும். பாருங்கள் நல்ல பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம இட்லியில் ஊற்றி அப்படியே குழச்சி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலரி இறக்குனா அப்படியே சூப்பரான ஒரு idli kulambu ரெடி. அப்படியே இட்லியை போட்டு நாலஞ்சு இட்லி போட்டுக்கோங்க. மூணு இட்லி போட்டிருக்கேன் நான். ஆனாலும் எக்ஸ்ட்ரா பத்தாது நமக்கு. அப்படியே ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட் அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே ஊற்றி குழச்சி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆன உடனே டேஸ்ட் பார்க்குறேன்ற பேரில் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்ருங்க. அப்புறமா கடைசியில் பார்த்தீங்க, கடைசியில் எல்லாம் சாப்பிட்டோம் அப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு மிச்சமாகாது. அதனால நீங்களே முன்னாடியே சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுங்க. அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட். ஏன்னா குடிக்க அதாவது எடுத்து கொஞ்சம் ஊற்றி தொட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, குழச்சி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆவி பறக்க இட்லியும் அருமையான ஒரு இட்லிக்கு ஒரு குருமாவும் சூப்பராக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி இந்த மாதிரி ரெசிபியும் lunch box recipe, lunch recipe, dinner recipe எதை பார்க்கணுன்னாலும் நம்ம ஷெரின்ஸ் கிச்சனை ஃபாலோ பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.